நீங்க மக்களுக்காக நின்னாதான் உங்களுக்கு வாக்கு கிடைக்கும். இதுவரை மக்கள் பிரச்சனை எதுலையுமே மக்களுக்காக நிக்கல. மார்க்கெட் இல்லாத போது விஜயகாந்த் கொடுத்த வாழ்வு, அந்த படத்துல ஒவ்வொரு சீனும் செந்துரப்பாண்டி தம்பிடானா, செந்துரப்பாண்டி தம்பிடானான்னு வசனம் வேற உண்டு. விஜயகாந்த் ப்ரொஜெக்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பார்க்கலங்க. அப்போ முழுக்க சுயநலத்தின் உச்சம், மக்கள் நலனே அக்கறை இல்லாத ஒருத்தருங்கிறது இந்த விஜயகாந்த் விஷயத்துல ஒரு எக்ஸ்போஸ் ஆகுது. திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய், இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது விஜய். நம்ம கமல்ஹாசன் மாதிரி போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல கத்தி பேசுற மக்கள் நலன்ல அக்கறை இல்லாம தன்னோட பாப்புலாரிட்டியை காசாக்கிறதுக்கு வியாபாரமாக்கிறதுக்கு வர்றாரு.
OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் மூத்த அரசியல் விமர்சகர், திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக வந்து இந்த தமிழக அந்த ஊடகங்களில் விஜய்க்கான முக்கியத்துவம் வந்து அதிகரிக்கப்பட்டு வர்ற மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. ஏன்னா அவர் வந்து அவருடைய மாநாடு பார்த்தீங்க, அவர் எப்படி எக்ஸ்போஸ் ஆனார், அவருக்கு என்ன மாதிரி சப்போர்ட்டுங்கிறது எல்லாமே வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. உங்களை போன்ற அந்த திறனாய்வாளர்கள் வந்து அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் தொடர்ச்சியாக வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டே இருக்காங்க எல்லா விஷயங்களும். ஏன் சார் அது?
இல்ல அதெல்லாம் சரத்குமார் ராதிகாவுக்கு இல்லாத முக்கியத்துவமா, சிவாஜிக்கு இல்லாத முக்கியத்துவமா? அந்த முக்கியத்துவத்துக்கும் வாக்கு வலிமைக்கும் சம்பந்தம் கிடையாது. சீமானுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க? 4% தான் தினத்தந்தியில போட்டாங்க. தினத்தந்தி ஆட்கள் வந்து சீமான் வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட நோக்கத்திலே போட்டதாக தான் சாதாரண அந்த சமூகத்தை சேர்ந்த சாதாரண நெல்லை தூத்துக்குடி மாவட்ட சமூக மக்களே நினைக்கிறாங்க. ஒருத்தன் அரசியல் ரீதியாக வளர்ந்துருவான், அப்போ நம்மெல்லாம் நத்திங்கன்னு ஆயிரும். அதனாலேயே திட்டமிட்டே அவர் பேர் என்ன, சிவந்தி ஆயத்தர் இருக்க மகன் சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தன் ஐயா, மரியாதைக்குரியவர் தான், அது வேற விஷயம்.
ம்
அவங்க அப்பா எல்லாம் அந்த கம்யூனிட்டிக்கு நிறைய சேவை பண்ணுவார், அது வேற விஷயம். அந்த இதுல போடுறாங்கன்னு தான் மக்கள் நினைச்சாங்க. 8% ஓட்டு வந்துட்டார். அப்போ ஊடகத்துல முக்கியத்துவம் கொடுக்கறது, தினத்தந்தி முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு பல உள்நோக்கங்கள் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்
ஸோ அதை வச்சு ஒருத்தருக்கு அரசியல் வாக்கு தான் முடிவு பண்ண முடியாது. சிவாஜிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கிடைச்சது, சரத்குமாருக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கிடைச்சது. என்ன வாக்கெடுத்தாங்க? நீங்க மக்களுக்காக நின்னாதான் உங்களுக்கு வாக்கு கிடைக்கும். இதுவரை மக்கள் பிரச்சனை எதுலையுமே மக்களுக்காக நிக்கல. சீமானுக்கு பிரச்சனை, பரந்தூர் மாநில பிரச்சனை, அதுலயும் சும்மா ஒரு ஈடுபாடு இல்லாம போய் நின்னாரு. அதே மாதிரி கவர்மெண்டோட அரசு பயங்கரவாதம், அதுலயே 3 நிமிஷம் அந்த அஜித்குமார் அதுக்காக பேசிட்டு போனார்.
ஆமாம்.
இவர் பேசிட்டு போனதுல எதுவுமே ஆகல, முரண்பாடாதான் அதுலயும் பேசிட்டு போனார். ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடாதான் பேசிட்டு போனாரு.
மாநாட்டில் கூட மாநாட்டில் கத்தி பேசினா எல்லாம் ஆயிட்டான்னு சீமான் மேல அங்கீகாரம் பெற்ற சீமான் மேல ஒரு வைத்தறிச்சல, நம்மளால அங்கீகாரம் பெற முடியுமா, கமல்ஹாசன் அங்கீகாரம் பெற முடியலையே, நம்ம கமல்ஹாசன் மாதிரி போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல கத்தி பேசுற சீமானுக்கு எதிராக பேசினாரு. பேசி 4 நிமிஷத்துல அவர் கத்தி பேசினார். சிங்கம் எப்போதான் வெளியே வரும்னு பேசினாரு கதை.
ம் ம்
அப்புறம் பேசும்போது அடிக்கடி நான் உங்களை வந்து பார்ப்பான்னாரு.
ம்
ஸோ ஒரு சுய சிந்தனை இல்லாம, எந்த மக்கள் நலன் மேல ஒரு அக்கறை இல்லாம, மக்கள் நலன்ல அக்கறை இல்லாம தன்னோட பாப்புலாரிட்டியை காசாக்கிறதுக்கு வியாபாரமாக்கிறதுக்கு வர்றாரு. நீ என்னதான் பத்திரிகையில போட்டாலும் சாதாரண ஜனங்களுக்கு சப்கான்சியஸ்ல தெரியும், இவன் நம்ம மீது நலன் கொண்டவன் இல்லை, இவனுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. ops சொல்லிட்டாரு எந்த கொள்கையும் கிடையாதுன்னு. இன்னைக்கு கூட தினத்தந்தியில தப்பா ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க, ops விஜய் கூட கூட்டணிக்கு போற வாய்ப்பு இருக்குன்னு.
ம்
அந்த செய்தி தவறு.
ம் ம்
அவர் தான் ops தான் விஜய்கிட்ட கொள்கை இல்லைன்ட்டாரு, நீ கடுமையான வார்த்தையில பேசுன தவறு, அநாகரிகம்னு பேசிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ உங்களை அடிச்சுட்டாரு அவரு. அதே வேளையில நீங்க தினகரன் போறாருன்னு சொல்றதுல தப்பு இல்லை, கிருஷ்ணசாமி போறாருன்னு சொல்றது தப்பு இல்லை.
ம்
அதுல அவங்க கொஞ்சம் விஜய் ஆப்ஷனை ஓபன் பண்றாங்க.
ம் ம்
ஸோ இப்போ ராகுல் காந்தி வாரார் மாநாட்டுக்குன்னு கதை விட்டாங்க, காங்கிரஸ் விஜய் கூட்டணின்னு கதை விட்டாங்க.
ம் ஆமா.
எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட ஒரு கோடிகளை கொடுத்து பொய்யா இந்த செய்திகளை பரப்பி விஜய பெரியதா காட்டணுங்கிறதுக்காக திட்டமிட்டு செய்யறாங்க.
ம்
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து போகும், சாயம் வெளுத்து போகும், வெளுத்து போகும்.
ம் ம்
அது வளரும் போது இது குதிரை குட்டி இல்லை கழுதை குட்டின்னு தெரிஞ்சு போகும். ஸோ இந்த ராகுல் காந்தி மாநாட்டுக்கு வருவாருங்கிறது பொய், காங்கிரஸ் இவர் கூட்டணி பேசுறாங்கிறது பொய், எல்லாமே பொய் பொய்யா இவரை ஒரு ஆளா காட்டுறதுக்கு நியூஸ் போடுறது. டிக்கெடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு சொல்லும்போது அதுவும் பொய்ன்னு ஒரு வாரத்துல தம்பி வானா நீ ஏன் பின்னாடி வான்னு காட்டிட்டு போயிட்டாப்புல.
தெரிஞ்சிருச்சு. ம்
தேமுதிக கூட்டணின்னு சொன்னாப்புல. இப்போ பிரேமலதா அம்மையார் வந்து தெள்ள தெளிவா விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது விஜயகாந்த் ஆதரிக்கலன்னு சீமான் விஜய் பற்றி சொல்ல சரிதான அந்த அம்மா என்டால்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா
அது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது வந்து பார்க்கலங்கிறத சொல்றது எவ்வளவு நன்றி கெட்டத்தனம், ஒரு எவ்வளவு சுயநலவாத எண்ணம் கொண்ட ஒருத்தன் இப்படி செயல்பட்டிருப்பான், எவ்வளவு நன்றி கெட்டத்தனம், சுயநலவாதம்.
ஆமா ஆமா. அவங்க குறிப்பா சீமான் பேரை குறிப்பிட்டு அவங்க பல இடங்கள்ல சொன்னாங்க.
அதையும் சொல்லி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பார்க்கல, செந்தூர பாண்டி தம்பிடான்னு சொல்லி விஜயகாந்த் இல்லைன்னா உனக்கு இந்த வாழ்வு கிடைச்சிருக்குமா?
ம் ம்
மார்க்கெட் இல்லாத போது விஜயகாந்த் கொடுத்த வாழ்வு. அந்த படத்துல ஒவ்வொரு சீனும் செந்தூரபாண்டி தம்பிடானா, செந்தூரபாண்டி தம்பிடானான்னு வசனம் வேற உண்டு விஜயகாந்த் ப்ரொஜெக்ட் பண்ணி.
ம்
ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பார்க்கலங்கிறப்போ முழுக்க சுயநலத்தின் உச்சம், மக்கள் நலனே அக்கறை இல்லாத ஒருத்தருங்கிறது இந்த விஜயகாந்த் விஷயத்துல ஒரு எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ எந்த மக்களுக்குமே நம்பிக்கைக்குரியவராக இல்லாத ஒருத்தர் அரசியல் களத்துக்கு வந்தாருன்னா அது என்ன பொசிஷன் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். குறிப்பா அவரை பார்த்ததும் கூட்டம் கலைஞ்சிட்டுன்னா அவரை யாருமே தலைவராக பார்க்கல, அடுத்த சிவாஜி சரத்குமார் வரிசையில தான் அவர் வாராருங்கிறது தெள்ள தெளிவாகுது. இப்ப நான் இதை ஏன் சொல்றேன்னா, இப்ப சீமான் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. கலையரசன்னு ஒரு ப்ரொஃபசர் அதை எழுதி செல்வின் நம்ம தம்பி மூலமா எனக்கு அனுப்பி விட்டுருக்கிறார். பெரிய அளவுக்கு பிட் நோட்டீஸ் பண்ணி அவங்க மக்கள் மத்தியில பரப்பிட்டு இருக்கிறாரு. அப்ப விஜய்க்கு இதுல ஒரு ஸ்டாண்ட் வேணும், கொடுக்கலாம்னு சொல்லணும், அதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லணும்.
ஆமா,
ஸ்டாலின் வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தது, கலைஞர் தெய்வமா மதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி சரின்னு சொல்லிட்டார். சீமான் தப்புன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து அதுல சொல்றாரு. உங்களுக்கு ஏதாவது முடிவு இருக்குதா? உங்களுக்கு இதை சொல்றதுக்கு முதுகெலும்பு இருக்குதா? நீங்க சிங்கம்னு சொல்றீங்களே, ஏன் ஒரு கோலத்தனமா இதை பற்றி பேச முடியாம நரித்தனம் பண்றீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுன்னு சீமான் சொல்றாரு.
கன்னடம்.
நீங்க தான் சிங்கமாச்சே, தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் இதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் தயக்கம்? அல்லது நீங்க நரித்தனமா படம் ஓடுறதுக்காக தெலுங்கு, கன்னடம், மலையாளி படம் பார்க்க மாட்டான்னு இதுல தமிழை காட்டி கொடுக்குறீங்க, தமிழுக்கு துரோகம் பண்றீங்க. அடுத்து பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு.
ம்
நீங்க ஆள போறாண்டா தமிழன்னு அஜித்துக்கு எதிராக சினிமா வசூலுக்காக பணம் கொடுத்து நீங்களே செட்டப் பண்ணி போஸ்ட் ஒட்டி வேலை பார்த்த நீங்க, உங்க பொழப்புக்காக வேலை பார்த்த நீங்க பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதத்துக்கு என் தமிழ் இல்லைன்னு சீமான் போல்டா சிங்கம் மாதிரி சீமான் சொல்றதை கண்டு சொல்லதுக்கு ஒரு துணி பெற்ற கோலத்தனமான அரசியல்வாதியா நீங்க இருக்கிறீங்க. இப்படி நீங்க இருக்கீங்கிறத மக்கள் வந்து ஒப்பிட்டு பார்ப்பான். சீமான் யாரு, விஜய் யாருன்னு பார்ப்பான். சீமான் யாருக்கானவன், விஜய் யாருக்குமே நம்பகத்தன்மையற்றவங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. அந்த முடிவு திருமங்கலம் சரத்குமார் மாதிரி 1989 சிவாஜி மாதிரி விஜய்க்கு வந்து ஒரு மோசமான முடிவு தான் கிடைக்கும். மக்களுக்கு நீ என்னன்னு தான் மக்கள் ஓட்டு போடுவானே தவிர தனிநபருக்காக மக்கள் ஓட்டு போட மாட்டான். அதுதான் திருமங்கலத்துல சரத்குமார் அந்த பாடத்தை படிச்சாரு, 89ல சிவாஜி அந்த பாடத்தை படிச்சாரு. ஸோ விஜயோட பொசிஷன் வந்து இன்னொரு கமலஹாசங்கிற அளவை தாண்டி போகாது. இப்ப நீங்க நான் வந்து கரெக்டா பேசுவேன், பிள்ளை வெள்ளாளருங்கிற கேட்டகரி ஒரு ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, அவங்க வந்து ஹோமோஜினியஸ் என்டிட்டி கிடையாது.
ம்
அதனால கிறிஸ்தவ பிள்ளை வெள்ளாளரான விஜய்க்கு அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு என்னால கணிக்க தெரியல. ஆனா கமலஹாசனுக்கு பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்க,
ம்
கமலஹாசனுக்கு பிராமணர்கள் தெளிவா ஓட்டு போட்டாங்க. தென் சென்னையில பிராமணர்கள் கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்க. பிறமொழி சகோதரர்கள் upper layer Nair, Syrian Christian, Vokkaliga, Lingayat, Marwari இவங்க ஓட்டும் கோயம்புத்தூர் இந்த சைட்ல கமல்ஹாசனுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு கிடைச்சது.
ம்.
ஆனா அதே கமல்ஹாசனுக்கு வந்து தேவர் மகன் படத்துல ஹீரோவா நடிச்சு போற்றி பாடடி பண்ணி தேவர் காலடி மண்ணுன்னு பெரிய அளவுல தேவர்களை குளோரிஃபை பண்ணி இன்னும் கமல்ஹாசனுக்கு எனக்கும் வில்லங்கம் ஓடுது.
ம். ம்.
மைக்ரேட் ஆகி போன தமிழர்கள் தான் ஐஎன்ஏல சேர்ந்தாங்க, இங்க இருந்து யாரும் ஆள் அனுப்பல, அப்படி ஒரு துண்டு செய்தி கூட கிடையாது, பொய்யான ஒரு வரலாற்றை கமல்ஹாசன் கற்பிதம் பண்ணிட்டீங்க, இது தவறுன்னு ஒத்துக்கிடுங்கன்னு நான் இன்னும் கமல்ஹாசன் சண்டை போட்டுட்டு இருக்கிறேன்.
ம்.
அது வேற விஷயம்.
ம். ம். ம்.
பட் அவர் மிகப்பெரிய கலைஞன். அதுல மறவரா நடிக்கும் போது பாடி லாங்குவேஜ் எப்படி, அங்க பிரமலை கள்ளராட்டு சாமுண்டி விருமாண்டியில நடிக்கும் போது அவருக்கு பாடி லாங்குவேஜ் எப்படி, இன்னொரு படத்துல நாடாரா நடிப்பாரு ஒரு மலையாள பட டப்பிங்ல, அதுல அவருக்கு பாடி லாங்குவேஜ் எப்படின்னா, இன்னொரு படத்துல கவுண்டரா நடிப்பாரு, அதுல பாடி லாங்குவேஜ் எக்ஸ்ட்ராடினரி கலைஞன்.
ம். பாபநாசம். ஆமா.
அது நம்ம அதுல அந்த அவர் அடிச்சுக்க முடியாது, நம்ம அதுக்குள்ள வரல.
ம்.
இந்த 4 கவுண்டரா நடிக்கும் போது உள்ள ஒரு பாடி லாங்குவேஜ், நாடாரா நடிக்கும் போது உள்ள பாடி லாங்குவேஜ், பிரமலை கள்ளருக்கும் மறவருக்கும் உள்ள பாடி லாங்குவேஜ் விருமாண்டியில இதெல்லாம் காட்டியிருப்பார்.
ம்.
பட் அந்த ஐஎன்ஏ மேட்டர்ல அவர் ஒரு பெரிய தவறு இழைச்சிட்டாரு. அதை இன்னும் அக்செப்ட் வெளிப்படையா அக்செப்ட் பண்ண மாட்டாங்காரு.
ம்.
என்னோட என்கிட்ட தான் உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, தரவுகள் இருக்கு. நமக்கும் கமல்ஹாசனுக்கும் இது 91ல இருந்தே ஒரு வில்லங்கம் ஓடிட்டு இருக்குது, அவர் கிளியர் பண்ணணும்.
ம்.
பட் இந்த அளவுக்கு அவர் தேவர் மகனை குளோரிஃபை பண்ணி படம் எடுத்தும், விருமாண்டியில பிரமலை கள்ளரை குளோரிஃபை படம் எடுத்தும் அவருக்கு வந்து உசிலம்பட்டியில கிடைச்சது 1% வாக்கு, ஆண்டிப்பட்டியில கிடைச்சது 1% வாக்கு, முதுகுளத்தூர்ல கிடைச்சது 1% வாக்கு, மேலூர்ல கிடைச்சது 1%.
ம்.
ஆனா மதுரைக்குள்ள சௌராஷ்டிரா மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிடைச்சது 8-10% கிடைச்சது.
ம்.
அப்ப அதனாலதான் கமல்ஹாசன் சொல்றாரு, அன்னைக்கு தேவர் மகனுக்கு எவ்வளவு போஸ்டர் ஒட்டுனாங்க, அன்னைக்கு கிருஷ்ணசாமி விருமாண்டி இதுல எவ்வளவுக்குள்ள ஆதரவு கூட தேவர் அமைப்புகள் கொடுத்தாங்க கிருஷ்ணசாமிக்கு எதிராக.
ஆமா.
ஆனா ஓட்டு மேலூர்ல அம்பலக்கள்ளரும் முத்தரையர் அம்பலங்களும் இருக்கக்கூடிய நிறைஞ்சு இருக்கக்கூடிய மேலூர்ல 1% ஓட்டு கூட கமல்ஹாசனுக்கு வரல.
ம்.
சௌராஷ்டிரா மக்கள் இருக்கக்கூடிய சிட்டிக்குள்ள தொகுதிகளில், பிராமணர் இருக்கக்கூடிய தொகுதியில 8-10% வந்திருக்கு மதுரைக்குள்ள. அப்போ ஓட்டுங்கிறது எப்படி போடுவாங்கிறது எனக்கு தெரியும். அதனாலதான் விஜய் இன்னொரு சிவாஜி சரத்குமார் பாதைக்குள்ள போயிட்டு இருக்காருங்கிறத கூட்டம் கலைஞ்சதுமே என்னால அறுதிட்டு உறுதியா கூற முடியும்.
ம்.
தினத்தந்தி போட்டாங்கன்னா நாளைக்கு சீமானுக்கு கருத்து கணிப்பு 4% போட்டு 8% வந்து முகத்துல கறி பூசிட்டு போனாங்க தினத்தந்தி. அதே மாதிரி நாளைக்கு கறி பூசிக்குவாங்க, அது அவங்க விருப்பம், அது காலம் உணர்த்தும். கமல்ஹாசன் விஷயத்துல நம்ம தெளிவா பார்த்துட்டோம். கமல்ஹாசன் அதை புரிஞ்சுக்கிட்டுதான் ரசிகன் வேற வாக்காளர் வேறன்னு தெளிவா புரிஞ்சாரு. விஜய்க்கு இன்னும் புரியல. திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய், இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது விஜய். அப்படி விஜய் ஓட்டு இருக்கணும்னா உசிலம்பட்டியில கமல்ஹாசனுக்கு ஒரு 10% விழுந்திருக்கணும், முதுகுளத்துல ஒரு 10% ஓட்டாவது விழுந்திருக்கணும்.
ம் ம்
இத்தனைக்கும் அவரு கன்சிஸ்டன்ட் ஆனவர், ஜெயலலிதாவை எய்த்தே நின்னவர்.
ஆமாம்.
நீங்க சந்தர்ப்பவாதி பச்சோந்தின்னு உலகத்துக்கே தெரியும். விஜய் சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, நிறமாறி, இளைய தளபதி ஸ்டாலின், அனில் போல ஜெயலலிதாவுக்கு உதவுனது, ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை பார்த்தது, ராஜ்யசபாவுக்கு எதிராக ராஜ்யசபாவுக்காக ராகுலை பார்த்தாலே ஒரு பெரிய ரவுண்டு கட்டி அடிச்ச மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி, வாய் வைக்காத இடமே இல்லைன்னு எல்லாருக்குமே விஜயை பற்றி நல்லாவே தெரியும்.
ம்
கமல்ஹாசன் ஸ்டெடியா நிற்கிறவர், அவருக்கே சினிமா வச்சு ஓட்டு வரல. முதுகுளத்தூர்ல 1% இது. ஆனா அவருக்கு அருப்புக்கோட்டையில் 5% வந்தது. அருப்புக்கோட்டையில் 5% வந்துன்னா அருப்புக்கோட்டையில சினிமாட்டிக்கா இந்த சாலியர்னு ஒரு சமூக மக்கள் வீவர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் சினிமா சம்பந்தப்பட்ட இது கொஞ்சம் ஒரு வாக்களிக்கக்கூடிய சமூகம்.
ம் ம் ம்
அங்க வந்து 5% வந்து நான் மறுக்க வரல. அருப்புக்கோட்டைக்குள்ள வந்து தேவாங்கர் செட்டியார் இருந்தாங்க.
ம் ம்
இந்த பிறமொழியாளர் ஓட்டு கமல்ஹாசன் கிடைச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வகையில அருப்புக்கோட்டையில தேவாங்கர் செட்டியார் ஓட்டு, கொஞ்சம் இந்த சாலியர்னு ஒரு சமூக சகோதரர்கள் ஓட்டு, SSK films, SS Karuppasamy film எல்லாம் எடுத்திருக்காங்க.
ஆமாம். ம் ம் ம்
அந்த ஓட்டுல ஒரு 5% வந்து நம்ம துல்லியமா பின்பாயிண்டா சொல்லுவோம். அந்த வகையில விஜய்க்கு இன்னைக்கு வரக்கூடிய வாக்கு என்னன்னா பிள்ளை வெள்ளாளர்ஸ் ஓட்டு வரலாம். அது என்ன செக்ஷன் தெரியல. அவரு பிள்ளை வெள்ளாளர்ஸ்ல நிறைய செக்ஷன் இருக்காங்க.
ம்
நாஞ்சில் வெள்ளாளர், மாதம் விழா, நச்சினை நூற்றாண்டு விழா, மிக மிக இனிமையான அருமையான தலைவர், ஒரு பண்பாளர், மிகவும் போற்றுதலுக்குரியவர்.
ம் ம்
அந்த நாஞ்சில் வெள்ளாளர் அண்ணாச்சி பரதேசியா பிள்ளைன்னு பொது வாழ்க்கைக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் இருந்து அதை இழந்த ஒரு குடும்பம். அதே மாதிரி பாண்டிய வேளாளர் நெடுமாறன் அண்ணன், அவங்களும் அவங்க ஃபாதர் வந்து பெரிய அளவுக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கருக்கு சொந்தக்காரங்க, பொது வாழ்க்கையில இழந்தவர் தான். இது பாண்டிய வேளாளர்கள். சைவ பிள்ளைமார் நல்ல கண்ணன், நல்ல பேச்சாளர், அவரோட சமூகம்.
ம் ஆமாம்.
அப்புறம் சோழிய வேளாளர் திருச்சியில கியாபே விஸ்வநாதன்.
ம்
அப்புறம் கார்காத்த வேளாளர் நண்பர் ஒருத்தர் சுந்தரராஜ சோழன், சசிகலா மேட்டர்ல நம்ம ரொம்ப பதறி போயிருந்தார். நான் தான் சொன்னேன் அவர்கிட்ட, ஒன்றும் பதறாதீங்க சோழன், சசிகலாவை மோடி சிஎம்மா விடமாட்டாரு, நிம்மதியா இருங்க அண்ணன்.
ம்
ஆனா ரொம்ப ஒரு நல்ல நேர்மையானவர். Ravindran Duraisamy மட்டும்தான் சொல்லி அடிச்சான், அது யாரும் இல்லாம சொல்லியும் Ravindran Duraisamy நல்லதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு சகோதரர். கார்காத்த வேளாளர்லாம் சிதம்பரம் இங்கெல்லாம் பெரிய பவர்ஃபுல்லா நிறைய இருந்திருக்காங்க.
ம்
விஜயகுமார் முசுகுந்த வேளாளர், அது மாதிரி தொண்டை மண்டல வேளாளர்கள் காஞ்சிபுரம் பகுதியில் செல்வாக்கானவங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு பிள்ளைன்னு பட்டம் போடக்கூடிய ஒரு ஏதோ ஒரு வேளாளர் குரூப், அந்த வேளாளர் குரூப்ல அவருக்கு ஒரு ஓட்டு வரலாம். நான் தெளிவாக தான் சொல்லுவேன். இப்போ நீங்க விஜயகாந்த் வந்து திருப்பரங்குளத்திலும் திருமங்கலத்திலையும் 15% ஓட்டு எடுத்தாரு.
ம்
இதே விஜயகாந்த் வந்து கிள்ளியூர்ல 1% ஓட்டு தான் எடுத்தாரு, அம்பாசமுத்துல 2% ஓட்டு தான் எடுத்தாரு, திருச்செந்தூர் தூத்துக்குடி எல்லாம் 3-4% ஓட்டு தான் எடுத்தாரு. ஏன் 15 3-4க்கு ஏன் வித்தியாசம்? இங்க நாயுடு சமூக மக்கள் இருக்காங்க. கும்மிடிப்பூண்டியில 10% மேல எடுத்தாரு.
ம் பார்டர்.
ஸோ விஜயகாந்த் குழந்தை 8% நாயுடு சமூக மக்களும் அருந்ததியர் பிற தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டும் முக்கியமானது. பொதுவாக எல்லாரும் போட்டாங்க விஜயகாந்துக்கு, நான் மறுக்க வரல.
ம்
நானே மதுரை அழகர்சாமி நாயுடு மகன், மக்கள் தொண்டர்க்க மகன் மேலே வரணும்னு நானே எவ்வளோ பேசியிருப்பேன், எல்லா முறையும் பேசியிருப்பேன்னு அவங்க குடும்பத்துக்கும் தெரியும், பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாருக்கே தெரியும் நம்ம அவருக்கு ஆதரவாக நம்ம பேசணுங்கிறது.
ம்
பட் ஓட்டு எப்படி வந்துன்னா ஒரு 2-2.5% வாக்கு வந்து தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்குகளும் நாயுடு சமூக மக்கள் வாக்குகளும் தான் வந்தது. ஒரு 1.5% எல்லாரும் பொதுவாக வந்தது.
ம்
அதுக்கு பிறகு அவர் சில நிலைப்பாடு எடுத்தார், பாமகவுக்கு எதிரான நிலைப்பாடு. இப்படி அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் வந்தது ஒரு 4%. இதுல இன்னும் எனக்கு டீட்டெயிலாக தெரியும்.
ம் ம்
அவருக்கு அதிக வாக்கெடுத்த பகுதிகள் வந்து தெலுங்கு தாய்மொழி மக்கள் வந்து ஒரு ஆதரவு வளையத்தை கொடுத்தாங்க. அந்த ஆதரவு வளையம் கிள்ளியூர்ல கிடையாது, அம்பாசமுத்திரத்துல கிடையாது, கடையநல்லூர்ல கிடையாதுங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். இந்த வகையில விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவு வரணும்னா முதல்ல வரக்கூடிய ஆதரவு வந்து இந்த பிள்ளை வெள்ளாளர் ஆதரவு ஒரு வரலாம்.
ம் ம்
அதற்கு பிறகு என்னோட அதுவும் ஏடிஎம்கேக்கு எடப்பாடி போடக்கூடிய பிள்ளை வெள்ளாளர் ஆதரவு தான் வரும். அதற்கு பிறகு ஆதரவு வரும்னா தெலுங்கு சமுதாயத்தில் உள்ள கீழ்மட்டத்தில் உள்ள சகோதரர்கள் அவங்க வாக்குகள் கொஞ்சம் வரலாம்.
ம்
இந்த ரெண்டெல்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு கமலஹாசன் ரேஞ்சை தாண்டி அது போகாது. இவரால் எந்த பலனும் இல்லைன்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில பறையர் ஓட்டெல்லாம் வராது.
ம் ம் ம்
பறையர் ரொம்ப இன்டெலிஜென்ட் கம்யூனிட்டி. காமராஜ் ஏன் ஓட்டு போட்டாம்னா மருதம் சந்திரசேகர மத்திய அமைச்சராக்குனாரு, கக்கனை பவர்ஃபுல் லாகா கொடுத்தாரு, Parameswaran Hindu religious charity endowment போட்டாரு, ஜோதி வெங்கடாச்சலம் ஹெல்த் மினிஸ்டரா இருந்தாங்க, சிவசண்முகம் பிள்ளை ஸ்பீக்கரா இருந்தாரு, இவர் இளைய பெருமாள் பலர் எதிர்த்தும் அவருக்கு டிக்கெட் கொடுத்தாரு.
ஆமாம். மந்திரி. ஆமாம்.
ஒரு பேக்கிங் கம்யூனிட்டியாட்டே இது பண்ணதுனால தான் 52, 57, 62 காங்கிரஸ், காந்தி, தேசியம், காமராஜ் இந்த பேக்கிங் கம்யூனிட்டி பண்றாருங்க அடிப்படையில் அவர் அந்த பறையர் சமூகம் வந்து வாக்களிச்சாங்க.
ஆமாம்.
அது பிறகு 77, 80, 84 பறையர் சமூகம் எம்ஜிஆருக்கு வாக்களிச்சாங்கன்னா திமுக வன்னியர் கட்சியாட்டே இருந்து வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், முட்டம் கிருஷ்ணமூர்த்தி, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டிமடம் சிவசுப்ரமணியம், தருமபுரி சின்னசாமி, துறைமுகம் செல்வராஜி, துரைமுருகன், இப்படி பூம்புகார் விஜயபாலன், ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம், குத்தாலம் கல்யாணம், மயிலாடுதுறை கிட்டப்பா, சத்யசீலன், பூம்புகார் விஜயபாலன், இப்படி எக்கச்சக்க லோக்கல் வன்னியர் லீடர்ஸ் வந்து வெரி பவர்ஃபுல்லா மதுராந்த ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், வீரபாண்டி ஆறுமுகம், இப்படி எக்கச்சக்க அதெல்லாம் பெரிய ஏரியாவில் பவர்ஃபுல்லாக இருந்து இது ஒரு லோக்கல் வன்னியர் கட்சியாக இருந்தனாலே அதிமுக பிளவுபடும் போது பறையர் சமூக மக்கள் வந்து எம்ஜிஆர் பின்னாடி அங்கே திரண்டாங்க.
ஆமாம். ஆமாம். ம் ம் ஆமாம். வன்னியர் தலைவர் எம்ஜிஆர்.
அது திமுக ஓட்டு தான் அதிமுகவா மாறிச்சு. அது பாக பிரிவினை தான், வெளியிருந்து ஒன்றும் அந்த ஓட்டு வரல.
ம் ம் ம்
நம்ம கமலஹாசனையும் விஜயகாந்த்னு சொல்றோம்னா விஜய் மாதிரி வெளியே இருந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. கமலஹாசனுக்கு பிராமணர்கள் ஓட்டு கிடைச்சது. அரக்கோணத்துல 2% தான், கடலூர்ல 2% தான், கன்னியாகுமரியில 1%.
ம் ம்
இதெல்லாம் நம்ம பிஞ்சர் டிப்பில் வச்சிருக்கோம்.
ஏமாத்தி கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கி விஜய நட்டாத்துல தள்ளிட்டாங்க.
இந்த அரசியல் கணக்குகளோட வர்ற அரசியல் விமர்சகர்களுக்கே அவர் வந்து அட்ரஸ் பண்றாரு. குறிப்பா உங்களுக்கு.
அதான் என்னதான் பண்றாரு, அது பண்ண வைக்கிறாங்க. ஏன்னா சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டாரு.
ம்.
முதல்ல கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கக்கூடாது. அப்ப சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரின்னு மக்கள் நினைப்பான்.
ம்.
விக்கிரவாண்டியில ஈரோடு விக்கிரவாண்டியில வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன்ல களத்துக்குள்ள வராம அரசியல் வியாபாரியா இருந்திருக்க கூடாது. அப்போ உனக்கு வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன்ல பாமக எதிராக கருத்து சொல்றதுக்கு முதுகெலும் பெற்ற கோழையா இருக்கா, நீ சிங்கமா இல்ல, கோழத்தனமான ஒரு நரியா, என்ன அரசியல் லாபம் எப்போ கிடைக்கும்னு பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நரியா இருக்கான்னு மக்கள் புரிஞ்சுக்குவான்.
ம். ம்.
அந்த இடத்துல சீமான் உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானோட அடிக்க சொன்னேன்னு போல்டா வந்து நின்னாப்புல, எண்ணி கொடு அளந்து கொடு.
ம்.
அப்போ அதுல ராமதாஸ் சொல்லக்கூடிய 10.5 எடுத்து வைன்னு டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் சொல்லும் போது அதற்கு மாற்றான கருத்தை சொல்லி எல்லாருக்கும் பொதுவான கருத்தை சொல்லி களத்துக்குள்ள நிற்கக்கூடிய ஒரு துணிச்சல் சீமானுக்கு இருந்து நீ பாப்பாப்புல. நீ கட்சி ஆரம்பிச்சு நரித்தனம் பண்ணிக்கிட்டு அரசியல் வியாபாரியாட்டு வியாபாரம் பண்ணதுக்கு காத்திருந்தான்னு தான் மக்களுக்கு தெரியும். நீ களத்துக்குள்ளே வரலங்கிறது மக்களுக்கு தெரியும். அடுத்தால தனிச்சு ஆட்சியை பிடிப்போன்னு சொல்லணும். ஆட்சியை பிடிப்பேன், கூட்டணிக்கு வந்தா கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு இடத்த கொடுப்போன்னு சொல்றது அது இன்னொரு பலகீனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆமா.
இது எல்லாம் புரிஞ்சுட்டு தான் மக்கள் வந்து இந்த ஆள் சீரியஸான ஆள் கிடையாது, அரசியல் வியாபாரம் பண்ண வந்தவர், கடந்த காலம் பச்சோந்தி காலம், சம்பத்து சிவாஜி மாதிரி பல கலர் மாறின பச்சோந்தி, எந்த கொள்கையிலையும் இவருக்கு ஈடுபாடு கிடையாது. நான் சொல்றதெல்லாம் கடவுள் அறிய உண்மை நேர்மைப்படி அவ்வளவும் உண்மை. நான் வன்மத்துல சொல்றேன், காழ்ப்புணர்ச்சியில சொல்றேன்லாம் அறியாமையிலையும் என் மேல உள்ள பொறாமையிலும் பலர் சொல்றாங்க.
ம்.
கிடையவே கிடையாது, எல்லாமே உண்மைதான். சம்பத் சிவாஜி மாதிரி பல கலர் மாறினவர் இல்லைன்னு எஸ் ஏ சந்திரசேகர் மறுத்துருவாரா?
ம். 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 ம்.
எஸ் ஏ சந்திரசேகர் ஐயா விஜய் பல கலர் மாறினவருங்கிறத அவருக்கு அப்பா மறுத்துருவாரா? உண்மைதானே சொல்றேன். நீங்க திமுக தோற்றம் கொடுத்தீங்க, அண்ணா திமுக தோற்றம் கொடுத்தீங்க, மோடியை பார்த்தீங்க, ராகுலை பார்த்தீங்க, 4 ஆண்டு ஆளுங்கட்சியும் பார்த்துட்டு சம்பத் சிவாஜி மாதிரி தானே நீங்க நிக்கிறீங்க.
ம். ம்.
தமிழ் தேசியமா திராவிடமா தேசியமா எதுன்னு இல்லாத ஒரு குழப்பத்துல தான் நிக்கிறீங்க. அப்போ அப்படி குழப்பத்துல நிற்கக்கூடிய நபருங்கிறனால எந்த ஒரு கொள்கை உள்ளவரும் உங்களை பின்பற்றல. இப்ப சீமானா தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்துக்காக சீமான் வந்து ஜெயலலிதாவையே கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையில சரி, அது கேசி பழனிசாமி கேஸ் கொடுத்தாரு. பட் அது பேசுறாருல்ல, கன்னடர் ஜெயலலிதான்னு அவர் பேசுறாரு. மலையாளி எம்ஜிஆர் முல்லை பெரியாரை விட்டு கொடுத்துட்டாப்புல, தமிழர் நலன் விட்டு கொடுத்துட்டாப்புல, மலையாளி எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய வேற கல்வி தந்தை ஆக்கினாருன்னு அவர் சொல்ற தமிழ் தேசியத்துக்காக பட்டேலோட வஉசி என்ன குறைஞ்சவரா,
ம்.
விவேகானந்தரோட வள்ளலாரும் வைகுண்டரும் குறைஞ்சவங்களா, ஜான்சி ராணியோட வீரமங்கை வேலுநாச்சி குறைஞ்சவங்களா, சிவாஜிக்கு மருது பாண்டியர் என்ன குறைவான்னு அவருக்கு கான்செப்டை எடுத்து அந்த இடத்துல யாருனாலும் பட்டேல்னாலும் எம்ஜிஆர்னாலும் ஜெயலலிதானாலும் அடிச்சுக்கிட்டு எனக்கு உறுதியா தமிழ் அடையாளம் தான் எனக்கு முக்கியம், அதைத்தான் முன்னிறுத்தோன்னு அவர் தெளிவா ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு கொண்டு வர போறாரு.
வேலுநாச்சி. ம். ஆமா.
கனல் கண்ணெல்லாம் பொறாமையில ஏதோ சொல்றாரு. கனல் கண்ணன் எங்க ஒரு மாவட்டக்காரன் தான், பொறாமையில விவரம் தெரியாம ஏதோ சீமானை பற்றி பேசுறாரு.
ம். ம். ம்.
சீமான் தெளிவா தான் தமிழ் தேசியங்கிறதுல தெளிவா போறாரு. ஆனா விஜய் திமுக இளைய தளபதி ஸ்டாலின், அனில் மாறி உதவுன புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா, அவரு ரசிகர்களாக வெற்றி பெற்றுன்னு அவரை கிளைம் பண்றாரு.
ம்.
தலைவா படத்துக்கு பிறகு மோடியை போய் பார்த்தது இந்துத்துவா, குஜராத் வளர்ந்துட்டு. ராஜ்யசபாக்காக ராகுல் காந்தியை பார்த்தது.
ராகுல் காந்தி பார்த்தார்.
அப்போ ரெண்டு ஆண்ட கட்சியும் ரெண்டு ஆளுங்கட்சியிலும் லாபத்துக்காக அனுபவிச்சிருக்கிறார், நல்லா அனுபவிச்சிருக்கிறார், சுயநலமா செயல்பட்டிருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதி பச்சோந்தி சம்பத் சிவாஜின்னு விஜய் தெரிஞ்ச பிறகு வேடிக்கை பார்க்க தான் கூட்டம் வருமே தவிர ஓட்டு போட கூட்டம் வராது. உங்களுக்கு ஓட்டு போடணும்னா ஒரு கன்சிஸ்டன்சி வேணும்.
ம்.
எம்ஜிஆர் அண்ணாவின் தொண்டர், திராவிட இயக்கம், 57 திமுக, 62 திமுக, 67 திமுக, 71 திமுக, 72 பொருளாளர் நம்பர் 2 எம் கலைஞர் ஏற்றுட்டு அண்ணா திமுக. அந்த திராவிடங்கிறது கன்சிஸ்டண்டா அப்படியே இருக்குது.
ம்.
சிவாஜி திராவிடம், தமிழ் தேசியம், காங்கிரஸ் தமிழ், அது குழம்பிட்டு அது ஒரு நிறம் மாறிட்டு பச்சந்தி ஆயிட்டு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
சம்பத்து திராவிடம், தமிழ் தேசியம், காங்கிரஸ் பச்சந்தி ஆயிட்டு எடுபடாது. அப்ப நீங்க எடுபடணும்னா ஒரு கொள்கையில உறுதியா உறுத்தா நின்னாதான் லீடர் ஆக முடியும்.
ம். ம்.
அப்ப விஜய் வந்து ஒரு கொள்கையிலே நிக்கல, சம்பத் சிவாஜி மாதிரி பல கொள்கை தாண்டினா ஒரு பச்சோந்திங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் கூட்டம் கலைஞ்சி. எம்ஜிஆர் மாதிரி ஒரே கட்சியில இருந்து ஒரே கொள்கையில போயிருப்பாருன்னா லீடரா பார்த்து கடைசி வரை நின்றுப்பான்.
ம்.
விஜயகாந்த் மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு ஒரு 25 வருஷம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வந்திருப்பாருன்னா, ஒரே கொள்கையில பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னா கடைசி வரை நின்றுப்பான். நீங்க பல கலர் பச்சோந்தி மாதிரி திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ் நிறமாறு பூக்கள்ங்கிற மாதிரி நீங்க நின்னதுனால உங்களை வந்து லீடரா பார்க்கல, ஒரு கொள்கைக்கு உரித்தானா பார்க்கல, உறுதியான ஒரு தன்மை கொண்டு வரா பார்க்கல, பச்சோந்தியா பார்க்கறான். அதுதான் அவன் மதுரையில வந்து கூட்டம் கலைஞ்சது. இது நான் தெளிவா உணர்ந்து இந்த அளவுக்கு என் அளவுக்கு இவ்வளவு இதையும் புரிஞ்சு மைக்ரோவா இவனு சொல்லியிருக்க மாட்டான். சகாதேவ மாதிரி விஜய்க்கு சொல்றேன், புரிஞ்சுக்கிடுங்க விஜய், உங்க காசை வாங்கிக்கிட்டு உங்களை கல்ட்டுன்னு சொல்றவங்கலாம் அப்படி சொன்னாதான் நீங்க காசு அடுத்த டெலிவரியை கொடுப்பீங்கன்னு உங்களை என்ன உசுப்பேத்துறவன், அதுல வசனம் சொல்லுவீங்கல்ல, உசுப்பேத்துறவங்கிட்ட அதெல்லாம் ஒழுங்கா இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உசுப்பேத்துறவங்கிட்ட ஒழுங்கா இல்லைன்னா சரியா புண்ணா போயிரும் உடம்பு.
ம். ஆமா.
2026 ரொம்ப மோசமா இருக்கும். உங்களை பச்சோந்தியா தான் பாக்குறான், உங்களை தலைவரா பார்க்கல, வேடிக்கை பார்க்க தான் வாரான்.
நான் அதுன்னு உங்களுக்கு சொல்றேன், பிள்ளை வெள்ளாளர் வந்து அதுல என்ன செக்ஷன் என்ன தெரியல, பிராமணர்கள் ஜெயலலிதா பிறகு நம்மால் கமல்ஹாசன் மேல வந்துருவான்னு பார்த்த மாதிரி, நாயுடுகள் எம்ஜிஆர் மேல வந்துருவான்னு பார்த்த மாதிரி ஓட்டிங் பேட்டர்ன் வச்சு தான் சொல்றேன்.
ம் ம்
கமல்ஹாசன் மிகப்பெரிய கலைஞர், பெரிய சுதந்திர போராட்ட தியாகிக்கு போய் நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்வித பலனும் அடையாத ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன். அதெல்லாம் நான் என்னைக்கு நம்ம மதிப்பு மரியாதையோட பேசுவேன். பட் இது யதார்த்த உண்மையை தான் நான் விஜய்க்கு சுட்டி காட்ட தான் பேசுறேன். ஆனா கமல் புரிஞ்சுக்கிட்டார், ரசிகன் வேற வாக்காளர் வேற என்ன.
ஆமாம்.
விஜயகாந்துக்கு அதான் சொல்றேன், உங்களுக்கும் பிள்ளை வெள்ளாளரும் அந்த சீமான் மோதல்ல ஒரு சில தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் கோயம்புத்தூர் சைடுலையும் கிடைக்கும், எடப்பாடியே அது பாதிக்கும், அவ்வளவுதான். இதை தாண்டி நீங்க ஒண்ணும் பண்ணிட போறதில்ல. இன்னும் கூட்டத்துல வந்து கூட்டம் கலைஞ்சிட்டுன்னு வைங்க, மதுரையில கலைஞ்ச மாதிரி சுத்தம் ஒண்ணுமே வராது.
ம்
திருமங்கலம் சரத்குமார் தான் இஷ்யூ இல்லாம போன திருமங்கலம் சரத்குமார் தான்.
ம் ம் ம்
ஏன் ராதிகாவுக்கு இல்லாத செல்வாக்கா நாட்டாமை சூரிய வம்சம் நட்புக்காக டபுள் ஹீரோ, டம்மியே கிடையாது எந்த படத்திலையும், எந்த படத்திலும் டம்மியே கிடையாது.
ஆமாம்.
அப்படிப்பட்ட சரத்குமாருக்கு இஷ்யூ இல்லாம சில நூறு ஓட்டுகள் கூட வரலையே.
ம் ம்
எம்ஜிஆருக்கு நாடியில வட்டி, எனக்கு நாடியில வட்டி, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம், என் முகத்துக்கு ஓட்டு விழுந்து தானே போனாரு. இஷ்யூ இல்லைன்னா ஓட்டு விழாது. திருமங்கலத்துல கண்டஸ்ட் பண்ணது சைனட் சாப்பிடுற மாதிரின்னு ravindran duraisamy தான் சொன்னேன், ராதிகா அம்மையார்ட்ட சொன்னேன், எர்ணாவூர் நாராயண சொன்னேன், ஜேபி கிட்ட சொன்னேன், கரு நாகராஜன் சொன்னேன். என்ன ஆச்சு? இதே தான் சகாதேவ மாதிரி வெளியே இருந்து விஜய்க்கு சொல்றேன், உங்கள்கிட்ட இஷ்யூ இல்லை, நீங்க சந்தர்ப்பவாதியாட்டும் பச்சைவந்தியாட்டும் தான் இருக்கிறீங்க, பட் உங்களுக்கு ரசிகர் பலம் இருக்குது, பாமர மக்கள் மத்தியில உங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்குது, அபிமானம் இருக்குது.
ம்.
ஆனா அவன் யோசிப்பான்,
ஆனால் அது ஓட்ட மாற வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. பாமர மக்கள் மத்தியில உங்களுக்கு அபிமானம் இருக்கு, வெறி பிடித்த ரசிகர் இருக்கிறான். அதுக்கும் நான் காரணம் சொல்லிடுறேன். ஜெயலலிதா அடிச்சாங்க, எதுவும் பண்ண முடியல, ரசிகன் வெறியானா. மோடி ஐடி ரைடு வச்சு உங்களுக்கு கிரிமினல் மாதிரி நடத்தினாப்புல, ரசிகன் வெறியானா.
ம்.
எடப்பாடி சர்க்கார் படத்துல தினகரனை எதிர்கொள்வதற்காக சாஃப்ட் டார்கெட்னு உங்களை வச்சு அடிச்சாரு.
ஆமாம். ம்.
அப்போ அதுவும் உங்களுக்கு ரசிகன் பற்றுதல். ஆனா ரசிகர் பற்றுதல் ரசிகர்கள் இருக்குது. பப்ளிக் மத்தியில நீங்க பச்சோந்தி ஆட்டு, நிறமாறி ஆட்டு, கொள்கையற்றவர் ஆட்டு, சினிமா பாப்புலாரிட்டியை காசாக்க வந்தவராக தான் பார்க்கறான். சீமான் அடிக்கிற அடியில நீங்க ரொம்ப பதறி போவீங்க. இன்னும் சீமான் இறங்கி அடிப்பாரு. அந்த கம்பாரிசன்லாம் சீமான் கிளாஸ் டிஃபரன்ஸா வருது. விஜய் ரெண்டு பணக்கார டைரக்டர்கள் மகன், ஏழ்மையை பற்றியோ ஏழையை பற்றியோ அது தெரியாது.
ம் ம்.
சீமான் வந்து முண்டை கட்டிக்கிட்டு நிக்கிற அடுப்புல காய வச்சு கிளாஸுக்கு போயிட்டு வந்து ஒரு ஏழை மக்களோட துயரங்கள், ஏழை மக்களே இருந்து வளர்ந்த அந்த கிளாஸ் டிஃபரன்ஸும் வருது.
அடிபட்டு. ஆமாம்.
அதுல இப்போ இந்த கிளாஸ் டிஃபரன்ஸ்லேயே சீமானை தான் மக்கள் எளிய மக்களின் ஒருவன் மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பார்த்த மாதிரி பார்ப்பாங்க. உங்களை வந்து ரெண்டு பணக்கார சக்சஸ்ஃபுல் ப்ரொடியூசருக்கு மகன், மக்களின் ஏழை மக்களின் வறுமை தெரியாதவன் தான் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி உங்களை தலைவராக பார்க்கல.
கூட்டம் கலைஞ்சதுலே தெரியுது. சீமானுக்கு கூட்டம் கலையாது, கடைசி கேட்கறது வரை கூட்டம் நிற்கும். இதையும் தாண்டி சீமான் விஜயில யார் யாரெல்லாம் முகத்துல கறி பூச போறாங்களோ அவங்க தாராளமா பூசிக்கலாம். விஜய்க்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு கௌரவம் பார்க்காம திரும்பி போறது உங்களுக்கு நல்லது.
இப்போ ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.